ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எதுக்கு இந்த ஒன் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா மருதாணி பற்றி ஒரு டாபிக். இது மருதாணி நிறைய பேருக்கு இது உணர்ந்துக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இந்த மருதாணி எப்பயுமே கையில் வச்சா நம்ம வீட்டில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த இந்த மருதாணி நம்ம கையை விட்டு கொஞ்சம் ஒரு ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ் இருக்கும் நம்ம கையில் அழியாமல். அது வரைக்கும் நம்மளுக்கு எந்த கஷ்டம் எந்த துன்பம் வந்தாலும் அந்த டைமில் நம்ம நெருங்க நெருங்காது. அந் அந்த அந்த மைண்டை விட்டு நம்ம வெளியே வந்துடுவோம். அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக இருக்கும் இந்த மருதாணி கையில் வச்சா. அது ஏன்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் நான் உணர்ந்துக்கிறேன். இந்த மருதாணி கையில் வச்சா எப்பயுமே இது அப்படியே கையில் பார்க்கும்போது இப்படி பார்ப்போம். அப்படி பார்க்கும்போதெல்லாம் அந்த அன்றைக்கி நாள் ஃபுல்லாக அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இது கையை விட்டு நம்மளை விட்டு அழியிற வரைக்கும். அதனால் நான் உணர்ந்துக்கிறேன் அந்த ஹாப்பினஸ்ஸு, நீங்களும் உணர்ந்துக்கலான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அது டவுட் ரொம்ப நாளாக இருக்குது, எனக்கு மட்டும் தான் அப்படி இருக்குதா, இல்லை நிறைய பேர் மருதாணி வைக்கிறவங்க மருதாணி வைக்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கும் இதுமாரி ஹாப்பினஸ் கிடச்சிக்குதான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் எனக்கு கிடச்சிருக்குது, அதனால் உங்களுக்கும் அந்த ஹாப்பினஸ் கிடச்சிதா இல்லை எனக்கு மட்டும் அப்படி தோணுதா என்னான்னு தெரில. இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கும் அதுமாரி நன் ஹாப்பியாக இருந்திருந்தாங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அது மாதிரி மறக்காமல் மருதாணி வைங்க கையில். மருதாணி வச்சா அவ்வளோ அன்றைக்கி நாள் ஃபுல்லாக அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க. எந்த கஷ்டம் எந்த நம்ம வீட்டுக்காரர் சண்டை போட்டாலும் பக்கத்தில் சண்டை எதனா எதுவுமே மைண்டில் நிற்காது. நம்ம நம்ம வீட்டில் நடக்கிற பிரச்சனை கடன் தொல்லை எதுவுமே அந்த ஃபுல்லாக அந்த இது மருதாணி நம்ம கையில் விட்டு போகிற வரைக்கும் அந்த பிரச்சனை நம்ம மைண்டுக்கே வராது. அது ஏன்னே தெரில, ஆனால் ஹாப்பியாக இருக்கும். நீங்களும் வச்சு பாருங்கள், அந்த எப்படி இருக்குன்னு நீங்களே உணர்வுங்க. மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் யார் யாருக்கு இதுமாரி அனுபவிச்சிங்கிறீங்க. பாய்.